Everyone, I'm Imran. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக நடக்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனுடைய பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெரிய பெரிய கட்சிகளை சார்ந்த நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய தவறான விஷயங்கள் வந்து ஈடுபடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பேக் போனாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய அரசியல் கட்சியில் பிரமுகருடைய சொந்தக்காரர்களாகவோ இல்லை ரிலேட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்திற்காக பார்த்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய தவறான விஷயங்கள் வந்து ஈடுபடுறாங்க. இதற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை சொல்லிட்டே போகலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்னையில் நடந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காரை மறைச்சிட்டு ஒரு பொறுக்கினா என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் பிள்ளைகள் வந்து போயிட்டு இருக்காங்க. அவங்க காரை ஓட்டிட்டு அந்த பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா அவன் நின்று காரை நிறுத்திட்டு அவன் ஓடி வரான். எதற்காக இந்த மாதிரியான கேவலமான விஷயம்லாம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட புரியல. இதுக்கு வந்து உங்களுடைய ஒப்பீனியன், உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான பொறுக்கி நாய்களை வந்து பார்த்தீங்கன்னா செருப்பாலே அடிக்கணும். ஏன்னா இந்த தமிழ்நாடு அரசு வந்து நடவடிக்கையை மிக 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 விரைவில் எடுக்கணும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல வெளி ஊர்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா தமிழ்நாடு தமிழ்நாட்டை தவிர்த்து வேற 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 மாநிலங்களில் வந்து இந்த மாதிரி விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி விஷயம் நடப்பது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயமா இருக்கு. இதற்கு தமிழ்நாடு அரசு மிக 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 விரைவான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரியான பொறுக்கி பசங்களை வந்து என்ன சொல்றது ஒண்ணுமே புரியல. இதற்கு மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து போதை பொருளை பயன்படுத்திட்டு அந்த அந்த விஷயத்துல வந்து அவங்க போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியுடைய கொடி இருக்கு. அதுல அதுல பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கொடி வந்து அவங்க வச்சுட்டு அந்த ஒரு அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து இந்த திமுக அரசே வந்து நடவடிக்கை எடுக்குமான்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டாக தான் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நாம தான் பேச முடியும். இந்த மாதிரி கேவலமான விஷயம் நடக்கும்போது அது வந்து துவக்கத்திலேயே வந்து அதை முடிக்கணுமே தவிர வந்து பாலியல் குற்றச்சாட்டு வந்து நடந்ததுக்கு அப்புறம் வந்து நிறைய விஷயம் வந்து நடக்குது. ஏன்னா பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான ஒரு திராவிட மாடல்னு சொல்றீங்களா, அந்த திராவிட மாடல் இதுதானா? இதற்கு நீங்க வந்து பொறுப்பு ஏற்கணும். இதுக்கு வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கணும். அந்த அந்த காலேஜ்ல நடந்த விஷயத்துக்கே வந்து இது வரைக்கும் எந்த ஒரு முடிவே தெரியல. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. சட்ட ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கெட்டு போயிருக்கு தான் சொல்லணும். ஏன்னா சட்டம் வந்து ஒழுங்கா இருக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். அதற்காக தான் இந்த ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரியான நடவடிக்கையை சட்டம் ஒழுங்கு பற்றியான நடவடிக்கை வந்து கவர்மெண்ட் ஒழுங்கா எடுக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அக்யூஸ்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கும். அதற்காக தான் இந்த ஒரு வீடியோ. நம்மளுடைய ஆதங்கத்தை வந்து நாங்கள் பேசிட்டு இருக்கோம்.